இன்னொன்று நாம் தமிழக தொண்டர்கள் அதிகமாக வரதா சொல்றாங்க போன முறையும் இதை விட அதிகமாக நாங்க போனதை விட அவங்க குவிச்சிருந்தாங்க அது வழக்கமா குவிச்சிருந்தாங்க

இழுத்து இழுத்து இப்படியே இப்ப இவ்வளவு நேரம் பாருங்க காலையில பேச்சு மதியம் பேசி அப்படியே ஒரு ஆட்சியும் படுத்திட்டு இருக்கலாம் சேகர்பாபு சொல்லும் போது தமிழகத்தில் சட்டத்தின் ஆட்சி நடக்குது ஆட்சி நடக்கல அப்படின்னு ஒரு பதில் சொல்லியிருக்காங்க இப்போ இங்க இதுல பொதுவா பார்க்கும்போது சாத்தானின் ஆட்சி நடக்குதா சட்டத்தின் ஆட்சி நடக்குதா உங்களுக்கு தெரிஞ்சிடும் சட்டத்தின் ஆட்சி நடக்குதுன்னா அண்ணா பல்கலைக்கழகத்துல ஐயா அறநிலைத்துறை அமைச்சர் கருத்து கள்ளச்சாராயம் குடிச்சாங்க வித்து அறுபத்தி ரெண்டு பேரை கொண்டாங்க கைது பண்ணீங்க தொண்ணூறு நாள் வெளில வந்து மறுபடியும் சாராயம் கழிச்சிருக்கான்ல காய்ச்சிருக்கான்னா லே சொல்லுங்க மறுபடியும் காய்ச்சிருக்கார்ல இது என்ன ஆச்சு இதுதான் ஆட்சியா இல்ல சாத்தான்களின் ஆட்சியா முதல்ல ஒரு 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 தடவை காய்ச்சி பல உயிர்களை பறி கொடுத்துட்டீங்க பத்து பத்து லட்சம் க கொடுத்து சரி பண்ணீங்க அப்புறம் அவன் திருப்பி வந்து அதே வேலையை செஞ்சுருக்கானே அதே நபரு அப்போ எந்த துணி உள்ள காய்ச்சிறாம அப்ப பயமே இல்ல அப்ப இது சட்டத்தின் ஆட்சி இல்ல சாத்தான்களின் ஆட்சிதான் சட்டத்தின் ஆட்சின்னா தென்னோம் பள்ளிக்கூடத்துல தென்னோம் பாலியல் குற்றச்சாட்டுகள் பிள்ளைகள் பாலாகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுதுல அதுக்கு நீங்க பாத்தீங்க எத்தனை படுகொலைகள் நடு சாலையில நிகழ்ந்துருக்குது அது ஒண்ணுமே இல்லை சிசிடிவி கருவியில் பதிவானதுதான் எல்லாம் பதிவாயி பதிவாகி எவ்வளவு வந்துச்சுன்னு எவ்வளவு கொலைகள் நடந்ததுன்னு தெரியும் எங்க சட்டத்தின் ஆட்சி இருக்குது இங்க தமிழகத்தில் இருக்க எல்லா பிரச்சனைக்காகவும் குரல் கொடுக்குற நீங்க காலையில் செய்தியாளர் சந்திப்புல பேசின பேச்சு ஒரு சர்ச்சை ஏற்படுத்தியிருக்க விதமாக இருந்தது அதாவது பெண்ணை தூக்கி போய் கற்பழிச்சுட்டனா அப்படின்னு நீங்க நடந்துகிற விதம் எப்படி இருக்கு விதம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க விதம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க விருப்பம் இல்லாம ஒரு பெண்ணை ஆட கடத்திட்டு போய் நீங்க வலுக்கட்டாயமா புணர்ந்தா தான் வன்புணர் வச்சா தான் அது குற்றம் நீங்க விரும்பி படுத்தா அதுக்கு பேர் என்ன அதுக்கு என்ன சொல்லுங்க பதினஞ்சு வருஷமா நீங்க எங்க பாருங்க பதினஞ்சு வருஷமா நீங்க எல்லாரும் சேர்ந்து என்னையே என் குடும்பத்தை என்னை சார்ந்த எல்லாரையும் கற்பழிக்கிறீன் வன்புணர்வு செய்கிறீங்க எங்க மனங்கள் எப்படி இருக்கும் ஒரு பொம்பளை அவ என்ன சொல்றான்னு நீ தெரியாம நீ பாட்டுக்கு போட்டே இருக்க நான் இந்த இடத்துல அரசியலா இவ்வளவு உயரம் இல்லாம என்னை பார்த்து பயம் இல்லைன்னா விடுவிய நீ இவ்வளவு பேசுவியா நான் சாதாரண சினிமா இயக்குனர் திரைப்பட இயக்குனர் எனக்கு மார்க்கெட் இல்லை ஒண்ணும் இல்லை படம் இல்லை பேசுவாள் அவ பேசுவாள் நீ பேசுவியா நான் இருக்கிற உயரம் உனக்கு பயம் கட்டுது நான் வளர்ந்துருவேன்னு நினைக்கிறேன் அச்சப்படுற நடுக்க வருது அதனால இந்த ஆவுன்னா அந்த பொம்பளை குட்டி வந்து முன்னாடி இருந்து சண்டை போடுற வீரன்னா நேருக்கு நேரம் போடணும் பொம்பளைக்கு பின்னாடி போய் நிற்கிறது பெரியாரை பத்தி நான் பேசுனா நீ பெரியாரை புகழ்ந்து பேசு பெரியாரெல்லாம் இதெல்லாம் செஞ்சிருக்கான்னு எடுத்து சொல்லி என்னை என்னை சரி பண்ணு அவ தப்பா பேசுறா பெரியார் பாருங்க இவ்வளவு சாதிச்சிருக்கான் சொல்ல ஒண்ணு இல்லை அவனுக்கு ஒண்ணு இல்லை ஆ ஒன்னா இந்த அவதூறு இந்த கேவலம் இந்த வாடகை வாயில வாயை வச்சு விவசாரம் பண்ற ஒரு கூட்டத்தை வச்சிருக்க அதை வச்சுக்கிட்டு பேச விட்டுட்டே இருக்கிறது அவனுக்கு சம்பளம் மாசம் வேற பத்தி தான் என்னை சமாளிக்க முடியலாம் கூட்டி வருவாங்க சரியா இருபத்தாறு தேர்தலில் மறுபடியும் கூட்டி வருவாங்க இந்த துயரத்துக்கு தான் விளக்க போட்டு முடிச்சு விடுங்கன்னு கொண்டு போனேன் ஆனா அந்த அது சரியா வரல அது சரியா வரல அது உங்களுக்கு தெரியும் நீ உங்களுக்கே தெரியும் அதுல அழுத்தங்கள் திருத்தங்கள்லாம் எல்லாம் இருக்குது அதனாலதான் உச்ச நீதிமன்றம் போயிருக்கு இப்போ வழக்கு உங்கள் வீடுகளில் புகுந்து அந்த காவலாளியை கைது செய்த இந்த காவல் ஆய்வாளர் மீது காவல் நீதிமன்றம் பிடியானை அவர் ஏற்கனவே ஒரு வழக்கறிஞரை தாக்கியிருக்காங்கன்னு எப்படி பாக்குறீங்க தொடர்ந்து இந்த மாதிரி தான் பண்றாரா இல்லை எப்படி அதான் இதுதான் இந்த மாதிரி செயல்கள் வந்து இதெல்லாம் அநாகரியமானது எங்கள் வீட்டில் வந்து அப்படி நடந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை எங்க வீட்டில் இருக்கிற எல்லாருமே மிகச்சரியா இருப்பாங்க எல்லாம் இன்னொருடைய வளர்ப்புகள் நீங்க சொன்னீங்கன்னா வாங்கினா வந்திருப்பாங்க அதெல்லாம் ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் அவர் ரொம்ப தங்கமானவர் அவரு அப்படி இல்லைன்னா என் வீட்டுல வந்து வேலை செய்ய முடியுமா அவர் அதிர்ந்து கூட பேச மாட்டாரு அப்படி ஒருத்தர் அவரை போய் அடிச்சு வாங்கன்னா வந்து இருப்பாரு அவர் மீது வேற ஏதாவது நீதிமன்றம் மூலியமாவோ இல்ல மனித உரிமை மூலியமா அவர் மீது நம்ம சார்பா ஏதாவது புகார் அதெல்லாம் அடுத்த நடவடிக்கை இதுவே எனக்கு வேலை இல்ல இல்ல உங்களுக்கு தெரியும் எனக்கு நிறைய வேலை இருக்குது கடம <laughs> <laughs> bắt cái này được chưa được cái này được cái Obrigado.